ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பொட்டுக்கடலை வச்சு சூப்பராக அல்வா பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வெல்லமும் பொட்டுக்கடலையும் ஒரே அளவு எடுத்துக்குவோம். பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நைஸ் பண்ணிடுவோம். எந்த அளவு வெல்லம் எடுத்தோமோ அதே அளவு ரெண்டு மடங்கு தண்ணி வச்சுப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ அடுப்பை ஹீட் பண்ணி கரைய விடுவோம். இப்போது ஒரு கடாயில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். அதில் அந்த பொட்டுக்கடலை பவுடரை போட்டு நல்லா சிம்மில் வச்சு கிண்டுவோம். பச்சை வாடை போகிற தடைக்கும் நல்லா ஒரு நிமிஷம் கிண்டுவோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். வாசனை இல்லாத எண்ணெய். நாங்கள் கோல்டு வின்னர் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நெய் பாதியும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போது காய்ச்சி வச்ச வெள்ளை தண்ணியை பாதி அளவு ஊற்றிக்குவோம். ஊற்றி போட்டு நல்லா மாவை கிளறலாம். கிளறிட்டு மீதியும் ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக தண்ணியெல்லாம் உறிஞ்சு மாவு வந்துடுச்சு. கேசரி பவுட்ரு கொஞ்சம், உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருப்போம். இப்போ நல்லா கட்டி ஆயிட்டு இப்போ பாருங்கள், சட்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக திரண்டு வந்திருக்கு. இப்போ நமக்கு அல்வா பதத்துக்கு திறந்து வந்துட்டுருக்கு. பொட்டுக்கடலையோட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து அரைச்சேன், அது சொல்லலை. கொஞ்சம் கூட இப்போ பாத்திரத்தில் ஒட்டலை. அல்வா தயாராகிடுச்சு. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கே, சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.